இன்னும் ஒரு முறை பெரிய round of applause for our Chiyaan Vikram. Sir, ரொம்ப ரொம்ப சில பேருக்கு மட்டும்தான், கேர்ள்ஸ் மட்டும் இல்ல பாய் ஆர்ட்லாம் காட்டாதீங்க சார். உங்க ஸ்டைல ஒரு ஓ ப்ளீஸ். அது இல்ல.
ஓ போடு.
ஓ
Thank you. நான் எப்பவுமே அவங்க வந்து சின்ன திரையிலையும் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அவங்களோட ஸ்வீட் யதார்த்தம் ஸ்டேஜ்லையும் கலக்குறீங்க.
oh thank you sir, thank you sir, thank you, thank you so much, thank you sir, thank you.
Congrats. நான் அப்புறம் மறந்துடுவேன், அதான் போய் சொல்லிட்டேன். Okay guys, how are you? இந்த லைட்டிங் கரெக்டாக இருக்கா அருண்? ஓகே, அங்கே போயிடுறேன். ஓகே, நீங்களும் ஏதாவது வரணுமா, ஏதாவது கேட்கணுமா? இல்லை இல்லை,
இல்ல இல்ல, நீங்க தனியா ப்ளீஸ் சார்.
ஓகே. பாய் சத்தம் இல்லை ஆக்சுவலா. என்னப்பா உங்க எல்லாருக்கும் சேர்த்து இங்க ஒருத்தர் சத்தம் போட்டுட்டு இருக்காரு. Come on boys, once more. Girls, girls, no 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 no, wait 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 wait. அவங்க எவ்வளவு சத்தம் போடுறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்பா நான் உங்க கட்சி தான் இருங்க. Okay boys, super. Girls, boys, okay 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 okay, cut cut, one sec, stop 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 stop. Okay okay, one sec. இந்த பக்கம் மட்டும் கேர்ள்ஸ். Okay, very good. இந்த சென்டர்ல இருக்க கேர்ள்ஸ், வெரி குட். அந்த பக்கம் எல்லாரும். ஓ my God, hi, கலக்குறீங்க பாக்க. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அண்ணா ப்ளீஸ் கலக்கு கொடு. உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு பொண்ணு இருக்கா? என்ன சார், அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா? அந்த ஃபோட்டோ எடுக்கணுமா? Okay, sorry. Okay, thank you. Okay guys, அண்ணா அண்ணா நான் பேசிட்டு இருக்கேன். ஓகே ஓகே, அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஓகே கைஸ், என்ன சொல்ல வந்த மறந்துட்டேன். முக்கியமாக chairman sir, thank you for the wonderful experience. எனக்கு மங்கையர்க்கரசின்னு இந்த பேரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு.
ஆனால் இந்த ஒரு வசனம் இருக்குல்ல, எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், சிவாஜியை பார்த்துருக்கேன், அந்த மாதிரி வசனம். நான் அந்த பாய்ஸ் காலேஜ் பார்த்துருக்கேன், இந்த பாய்ஸ் காலேஜ் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு கேர்ள்ஸ் காலேஜ் நான் என்னப்பா இவ்வளோ சத்தம் போடுறீங்க? அப்புறம் சார், ஏன் சார் பாய்ஸ் அவ்வளோ கம்மியாக இருக்காங்க? ஏ இருங்கப்பா இருங்கப்பா ஷூ சார், ஏன் பாய்ஸ் அவ்வளோ கம்மியாக? பாவங்களா ரொம்ப ஆ ஓ, இன்ஜினியரிங் மட்டும்தான் பாய்ஸா? Guys, rock it, enjoy college life. ஆனால் எல்லாருமே பெரிய இன்ஜினியர்ஸ் ஆகணும். Have a dream, go for it, okay? And all of you all, you're all engineers, வேறு எல்லாமே இல்லை. ஸ்டடி வெல், என்ஜாய் பண்ணுங்க காலேஜ் லைஃபு, ஸ்டடி பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் முக்கியமாக ட்ரீம் பிக், பெருசாக கனவு காணுங்க, ஓகேவா? ஒரு சின்ன one bedroom, one bed.
Chiyaan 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 Chiyaan.
Thank you thank you thank you thank you. நான் வேற என்ன சொல்லிட்டு நினச்சேன்? Okay guys, dream big, do thing. நான் வந்து என்னோட ஸ்பீச் முடிச்சுக்கிறேன். சித்தா
Sir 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 ஸ்பீ
எப்பவுமே இந்த பாட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த நான் யாரு, அது வந்து விஜய் சேதுபதிக்கு பண்ணாங்க, சேதுபதியில் பண்ணாரு, சூப்பராக இருந்துச்சு. நான் அப்படியே அந்த சாங்கை தூக்கி நான் போன ரீல் ஒன்று பண்ணுற போது எனக்கு வச்சேன்.
மதுர வீரன் தானே, அவனை உசுப்பி விட்ட வீணே, இனி விசிறு பறக்கும் தானே.
இது பாருங்களேன், நான் நல்லா எடுத்த வீடியோ வந்து இப்படி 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 ஒன்ஸ் கட் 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 நல்லா எடுத்த வீடியோ வந்து இவ்வளோ பெருசாக ஸ்ட்ரெச் பண்ணி என்னை ஒரு மாதிரி ஆக்கிட்டாரு.
என்.
இந்த ஆள் மட்டும் என் கையில் கிடச்சான்னு நினச்சிருந்தேன். ஒருத்தர் என்கிட்ட வந்து பெருமையா, சார் அந்த வீடியோ நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்னாரு. நான் அப்படியே நான் யாருன்னு சொல்ல, thank you sir. And ஏதோ சொல்லிட்டு இருந்தேன்.
சார்
ஓகே கேளுங்க, நான் யாரு சாங் வந்து ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதியோட பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கும் ரீலில் போட்டால் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தான் தெரிஞ்சது அதுக்கு பொருத்தமானவர் அது அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே இருக்கும்போது நான் யாருன்னு வரும்போது நினச்சேன், veera dheera sooran வெளியில் வந்த பிறகு அவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து I felt it. இது இருங்கப்பா, இல்லை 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 இருங்க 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 shoe shoe okay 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 I got it I got it okay ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஆ ஓகே.
அவர் வந்து அருண்குமார்ல, ஆனால் அவர் என்ன கூப்பிடுறாரு தெரியுமா? நான் வந்து அவரை சித்தான்னு கூப்பிடுவேன். Okay, be careful be careful you fall. அவர் வந்து சித்தான்னு கூப்பிடுவேன், ஓகேவா? That's like Chia, no sir, now say Siddha.
Siddha Siddha Siddha.
Siddha கேட்டுச்சா? He's the sweetest, most proficient director. இந்த படத்தில் வந்து ப்ளீஸ் சிட், ப்ளீஸ் சிட் கலக்கியிருக்காரு. லைக் I மீன் இது வந்து ஏன் படம் நான் வெளில எடுத்துறேன், I just come out. நீங்கள் பாருங்க, படம் பார்த்து நீங்கள் சொல்லுங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் துஷாரா சொல்லிட்டாங்க, இந்த படம் மதுரையில் நடக்கிற ஒரு கதை. அண்ட் அதனால தான் நான் இன்னைக்கு கூட வேஷ்டி போட்டு வந்தேன். அந்த க அதனால தான் இன்னைக்கு நான் மீசையை முறுக்குனேன். ஆனால் படத்தில் வந்து என்னை அழுக்குப்படுத்தி நாஸ்தி பண்ணி விட்டுட்டாரு. அதனால தான் எனக்கு கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்கேன், to be a little cool. Okay, and அது மட்டும் இல்லை, ஒரே ட்ரெஸ் தான், அதே ட்ரெஸ் தான் ஃபுல் மூவி. நானும் துஷாராவும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்தினாரு. பட் இன்னைக்கு வந்து ஒரு யதார்த்தமான ஒரு இது ஓகேப்பா, ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு கமர்ஷியல் சினிமான்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் அது யதார்த்தத்தோட வந்து பார்த்து கொஞ்ச நாளாக தான் எனக்கு தெரியல. இந்த படம் பார்த்து நீங்கள் ரொம்ப ரசிப்பீங்க. இதில் வந்து லவ் சீன்ஸ்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப நான் அதுதான் நான் நினச்சேன். ஏன்னா நாங்கள் வந்து டீசர் ட்ரெய்லர் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த காட்சிகளுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு உற்சாகம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து, ஐ மீன் நாங்கள் மூணு பேருக்குமே ரொம்ப சந்தோஷப்படுத்துச்சு. ஏன்னா அதில் வந்து ரொம்ப சட்டிலாக ரொம்ப அமைதியாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது அவ்வளோ நல்லா ஒர்க் ஆகுது. அது உங்களுக்கு ரீச் ஆச்சுன்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போவே இந்த படம் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதனால் thank you very much. And இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா கலக்கியிருக்காரு. சுராஜ் சுராஜ் படம் மலையாளத்தில் பார்த்துருக்கீங்களா? அவரும் கலக்கியிருப்பாரு. பிருத்வி எல்லாருமே இந்த படத்தில் கலக்கியிருக்காங்க. அப்புறம் ஒருத்தர் மறந்துட்டேன், வேற யாரும் மறந்துட்டேனா சித்தா? நம்ம படத்தில் நடித்தது யார் யாராவது இருக்காங்க? திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தன் வராங்க. யாரு? உங்க ஊர் பக்கத்து ஊர் தான். ஆ, what's name? Dushara. Dushara Dushara வந்து சரி நான் சொல்ல, நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. ஆனா ஏதாவது சொல்லி தான் ஆகணும். Better light. Sorry sorry guys, I'm sorry. உங்களுக்கும் எனக்கும் ஒரு தூரம் கொண்டு வந்துட்டாங்க, பரவாயில்ல தரா.
சார் யார்கிட்ட கோர்த்து விட்டீங்க நீங்க பாட்டுக்கு? ஏ நான் இல்லப்பா, நான் இல்ல. இன்னும் சார் அழகா தெரியணும். இப்ப சார் எப்படி இருக்காங்க?
தெளிவு தெளிவு வா வா தெளிவு.
இப்ப சார் எப்படி இருக்காங்க?
நான் துஷாரா மட்டும்தான் எங்க யூனிட்ல தெளிவுன்னு நினைச்சேன், நீங்களும் தெளிவாயிட்டீங்க. மா ஓகே, அவங்கள பத்தி பேசியிருந்தல, அவ்வளோ நல்லா எல்லா படமும் நல்லா பண்றாங்களே. இந்த படத்தை பாருங்க, ரொம்ப இனிமையா அந்த காதல் காட்சிகள் அப்படி இருக்கும். அட் the same time ஆக்ரோஷமான ஒரு துஷாராவும் பார்ப்பீங்க. ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சீக்கிரமா இத்தனை படம், கொஞ்சம் படங்கள் தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் ரொம்ப இவ்வளோ மெச்சூரிட்டியோட நடிக்கிறது வந்து Dushara, I think you are amazing. Please sit, you gonna have a bright future and I'm glad that உங்களோட ஒரு முக்கிய படத்தில் நாங்களும் பங்கேற்றோம்னு நினைக்கிற போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே, வேற என்ன சொல்லணும்?
சார் என்கிட்ட நிறைய இருக்கு சார் கேட்கறதுக்கு.
அவ்வளோதான். வேற சொல்லுப்பா, நீ கேளுப்பா.
சார் காலேஜ் வந்திருக்கோம் சார். நம்ம பசங்கெல்லாம் பல பேர் ஒன் சைடா லவ் பண்ணுவாங்க.
ஏமா, அவங்க லவ் பண்ணாம சந்தோஷமா இருக்காங்கம்மா, விட்டுடலாமா? கரெக்டா பசங்களா? ஐயோ,
லவ் சார், நான் சத்தியம் பண்ணியிருக்கேன் சார், சியான் வந்தோடனே லவ் டிப்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு.
இது வந்து ஒரே நிமிஷம், அது ஓகே. இதுல சேர்மனும் இங்கே தான் உட்காந்துருக்காரு.
அவங்ககிட்ட ஒரு நாள் லீவ் கேட்டோம் சார், அதனால பிரச்சனை இல்லை.
ஆனா அவரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க.
ஆ ஓகே சூப்பர்
அவர் வந்து இப்படி பண்ண சார் what? ஓ அப்படியா? அவரோட அப்பாவே அவங்க அம்மா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்களா? ஓகே, நீங்க நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, என்ன வேணாலும் கேளுங்க.
சார்.
லவ் ம்
ஒரு அழகான பொண்ணு ப்ரப்போஸ் பண்ண போற பையனுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ், என்ன பண்ணா இல்ல என்ன பண்ணி ப்ரப்போஸ் பண்றது?
இது அழகான பொண்ணுக்கிட்டயா?
ஆமா சார்.
ஒரு கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான். ஒரு வெள்ளை கருப்பு மிக்ஸ் பண்ண ஒரு வேஷ்டி கட்டிங்க.
ஓகே
ஒரு வெள் அதே மேட்ச் பண்றது ஒரு வெள்ளை சட்டை கருப்பு மாதிரி போட்டுக்கலாம்.
ஓகே, லைட்டா தாடி சார்.
தாடி, ஏன்னா எல்லாரும் இப்போ வந்து இந்த லவ் ஃபெயிலியருக்கு தாடி வளர்க்குறாங்கல்ல, அது மாறிடுச்சு.
ஆ
இப்போ வந்து லவ் பண்றதுக்கு தாடி வளர்க்குறாங்க.
தாடி ஓகே சார்,
எல்லா படத்தையும் பார்த்தீங்களா? இதுலேயும் தாடி, தங்கலான்லையும் தாடி, பொன்னியின் செல்வன்ல தாடி, கோபுரால தாடி, மகான்ல தாடி.
correct. Okay
I become a daddy. Yeah.
sir, இது எல்
So அது அதெல்லாம் வந்து முக்கியம். வேற வேற ஏதோ கூலர்ஸ் ஆ இருந்தால் போட்டுக்கலாம், இருந்தால் போட்டுக்கிறது better.
கூலர்ஸ் எதுனா போட்டுக்கலாமா சார்? Better. Okay sir,
பாருங்க, இப்போ நான் வந்து தூங்கலை கொஞ்ச நாள், அதான் இது பாருங்க கண்ணு ரொம்ப டயர்டாக இருக்குது, கேமரா எடுக்காதீங்க. ஸோ அதனால ஒரு இது போட்டுனா ரொம்ப கூலாக இருப்போம், ஓகேங்களா? அது அப்புறம் இதெல்லாம் பண்ண வேணாங்க. ஜஸ்ட் பி பியூருங்க, ஸ்வீட்டாக இருங்க, க்யூட்டாக இருங்க, உண்மையாக இருங்க. நீங்கள் வந்து அது போதும். உண்மையாக லவ் பண்ணுங்க, they will understand it. அதை அவங்க பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
super.
And அவங்களுக்காக உயிரை கொடுக்கணும், உருகணும், அதெல்லாம் பண்ணணும்.
Ah
Girls you like that? அப்புறம் கல்யாணம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வேற என்ன பண்ணலாம்?
சார், எல்லாருக்குமே அந்த ஞாயிறு மதியம் சமையல் அறையில் வேணுமா இருக்கு சார் இங்க.
துஷாரா அதுக்கு என்னவோ சொல்லிச்சு திங்கக்கிழமையிலிருந்து.
இங்க S,
But I think ah boys guys you're okay no? உங்களுக்கு என்கிட்ட இருந்து அட்வைஸ்லாம் தேவையில்லை. I know you guys are rock stars. நீங்களாம் எவ்வளோ லக்கி தெரியுமா? அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் with permission of the chairperson. செல்லம் செல்லம் ஒன் செகண்ட். ஏன் எவ்வளோ லக்கினா, நான் காலேஜில் படித்தேன்ல, ஒரு college, Loyola college, it's a boys college.
So sad.
Okay, so நாங்கெல்லாம் எங்கள் கிளாஸில் எத் இந்த எங்கள் காலேஜில் எத்தனை பொண்ணுங்க இருந்தா தெரியுமா? மூணு பொண்ணுங்க.
மூணு.
சார் ஹெவி காம்படிஷனா இருந்திருக்குமே சார்.
இல்லை கேளுங்க, கதையை கேளுங்க. அதில் வந்து ஒன்று வந்து அங்கே டீச்சராகவும் இருந்துச்சு, ஸோ அவுட்டு.
ரொம்ப டேஞ்சர். ஓகே
ஒன்று வந்து நன்னு அவுட்டு, ஒரு சிஸ்டரு. ஓகே, ஒருத்தன் வந்து எங்கள் அம்மா வயசு. ஸோ மூணு பேர். நான் ஏற்கனவே எங்கள் அம்மாவை நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன்னா எல்லா பசங்களும் இதை போச்சு. ஏய் யாருக்குப்பா இது? ஆ அப்படியே போய் அப்படியே லேண்ட் ஆகுது. லேண்டிங்கா? என் தலை மேலே லேண்ட் பண்ணிட்டு போறீங்க. ஸோ என் தலை கூட பரவாயில்ல, தாரா தலையில் லேண்ட் பண்ணால் மீதி ப்ரோக்ராம் என்ன ஆகுறது?
சார் நீங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோ பக்கத்துல இருக்கீங்கன்னு தைரியமா நிக்கிறேன் sir.
I'll do that. Okay, so அவ்வளோதான். ஒன் செக். ஓகேவா பாய்ஸ்? டிப்ஸ் ஓகே ஓகே அதான். ஸோ அங்கே அங்கே வந்து நான் மூணு பேர் தான் இருந்தாங்க. நீங்கள் என்னடானா இவ்வளோண்டு பேருக்கு there are so many girls, lucky guys. நான் ஏன் மங்கையர்க்கரசி காலேஜில் படிக்கலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
Oh my God
So I'm just saying, see, but jokes apart, I'm sure you guys are all having a happy college life. Enjoy it, study well, and uh, வேற ஏதாவது டிப்ஸ் வேணுமா? இல்லை, அவ்வளோதான்.
சார், இப்போ சரி நீங்க டிப்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல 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 இது ஒத்துக்கல, இது ஒத்துக்கல.
அம்மா டிப்ஸ் கொடுத்தம்மா, இதுக்கு மேலே என்ன டிப்ஸு?
நல்லா
பேர் வந்து சீல ஆரம்பிச்சு எம்ல முடிஞ்சா கூட நல்லா இருக்கும்.
அப்படி ஒரே ஒருத்தர் மட்டும் தானே இருக்கீங்க.
I love you too, thank you.
சரி,
அப்புறம் இந்த மாதிரி கார்டெலாம் பண்ணிட்டு போய் காட்டுங்க. வேலண்டைன்ஸ் டே அதெல்லாம் பண்ணிக்காங்க. காமிங்கப்பா, அங்கே காமிங்கப்பா.
காதல் யானை வருகிறதோ மொத்த கலந்த.
இல்லை உங்க டான்ஸுக்கு மட்டும், ஏன்னா துஷாரா சொல்லிட்டாங்க என்னை சுற்றி ஆட போறாங்கன்னு சொன்னாங்க.
இல்ல அது அது அவங்க
நோ ப்ராப்ளம், நான் இப்படி நிற்பேன்.
அது அவங்க ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம், நான் ஏற்கனவே மதுரையில் இருக்கேன், ஏதாவது ஒரு பொசிஷன் நிற்கிறேன், என்னை சுற்றி சுற்றி ஆடு துஷாரா. விட மாட்டே தெரியும், முயற்சி பண்ணலாம். பாட்டு குரல் போச்சு உங்ககிட்ட பேசி. என்ன பாட்டு பாடலாம்?
என்ன பாட்டு வேணும்?
மதுர வீரந்தானே தாரா என்ன உசுப்பி வச்சுச்சே வீணே,
விசிலு விசிலு.
விசிலு பறக்கும் தானே. உங்க பேராண்டின்னு சொல்ல முடியாது, சரி சொல்றேன், உங்க பேராண்டி சியான் தானே.
இல்ல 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 சார், அதோ அதோ அந்த கொண்டை வச்ச பையன் சார்.
யாருப்பா அது? யாரா அந்த பையன்?
அப்போலேருந்தே அவன் அப்படிதான் சார்.
யாரா அந்த பையன்?
அதோ சார், அதோ அதோ அங்கே சார்.
யாரா அந்த பையன்? ஏன்டா அந்த
எப்போ பார்த்தாலும் இப்படி தப்பு தப்பாவே அவன் பாட்டு போடுறான் சார்.
சும்மா சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்ப்பா. சூப்பர். அவ அதுக்குள்ள செல்ஃபி எடுத்துக்கிட்டாப்புல. இன்னைக்கெல்லாம் திட்டினா கூட செல்ஃபி எடுக்கிறாங்கப்பா, என்னப்பா பண்றது? ஓகே
சார் பாட்டு பாடி எங்க ஹார்ட் எல்லாம் மெல்ட் பண்ணிட்டீங்க.
அம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிடறேன்.
ஆ ப்ளீஸ் தண்ணி தண்ணி ப்ளீஸ்.
சாரி, தண்ணி, soda, I'm sorry, soda.
Soda idli நீர் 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 ஆ நீர்.
நீரா? நீர் தோசை தானே கேள்விப்பட்ட, நீர் இட்லி கேள்வி. இதுல என்ன அழகுனால பீர் பீர்னு பசங்க சொல்ல. என்னங்கப்பா கலக்குறீங்க?
Please please please.
You want some water?
Arumugam சாமிக்கு ஆயுதமாவேலு.
Okay, anything else?
Yes sir, Dushara வந்து எங்களுக்கு ஒரு அழகான லீடு கொடுத்துருக்காங்க.
ஆமா, அவங்க வந்து ஆடுவாங்க.
அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க வேற.
நான் நிக்கணுமா, சேரை போட்டு உட்காந்துக்கணுமா?
இல்ல சார், நானும் இப்போ ஒரு ஆங்கரா இருக்கேன். அவங்க ஒரு நல்ல லீடு கொடுத்தாங்க. ஸோ பெங்களூர்ல மட்டும்தான் நீங்க ஆங்கரோட டான்ஸ் ரொமான்ஸ் பண்ணுவீங்களா?
அந்த பொண்ணு அழகா இருந்தா என்ன, ஸ்வீட்டா இருந்தா என்கிட்ட வந்துட்டு அன் தனியாக கேட்டா, அவங்க ஆடலாமான்னு கேட்டா, ஐ said okay.
ஓகே சார், கிவ் அப்.
ஒரு இத்தனை பேர் முன்னாடி ஆடலாமான்னு கேட்கலாமா? ஒரு பொண்ணு அழகா இருந்தா போதுமா?
இல்ல இல்ல இல்ல, நான் கிவ் அப் பண்ணிட்டேன். துஷாரா ப்ளீஸ் நீங்க மேடைக்கு வாங்க. நீங்க வந்து
அழகா இருந்தா மட்டும் போதாமா? ஸ்வீட்டாவும் இருக்கணுமா? எல்லாரும் முன்னாடி ஏமா சொன்னேன்? நான் நான் தப்பிச்சிட்டேனா?
வாங்க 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 துஷாரா
ஏ ஏன்பா என்ன இவ்வளோ சூடாக இருக்கு? It's very hot. Sorry. School. What guys, what போடுங்க.
ப்ளீஸ்.
ஆனா ஆனால் தாரா ஆடணும், தாரா கொஞ்சம் ஆடணும். பட் தாரா ஓகே, எனக்கு என் இயக்குனரை பார்க்கணும்ப்பா ஆடுறத. அவர் எவ்வளோ நல்லா dance பண்ண வாங்க ma'am.
Ah okay okay, yes yes yes. பெரிய கைத்தட்டலோட நம்மளோட சித்தாவை ப்ளீஸ் மேடைக்கு அழைக்கலாம். சித்தா வாங்க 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 வாங்க.
எஸ், சித்தா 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 இங்க வா, சித்தா இங்க வா.
சித்தா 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 சித்தா.
ஏன் இப்படி பண்ணுவாங்க?
ஓகே, பாட்டு ரெடியா? டிஜே வீரதீரசூரன் பாட்டு ரெடியா?
அது இந்த கிணத்துக்குள்ள உழுற பொறுமை.
இருபத்தி ஓராவது பிறந்த நாளான்னு கேக்குறேன்.
ஓ மா, யாருமா?
ஆ
பதினாறு அந்த
ஓ சாரி சார். சார் இங்க இருக்கிற கேர்ள்ஸ் ஒண்ணு உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதை மட்டும் நான் அப்படியே கொடுத்துறேன் சார் உங்களுக்கு.
ப்ளீஸ் உங்க ஹார்ட் எனக்கு இடம் பத்தாதீங்க. பட் thank you. நீங்க நிஜமாவே சொன்னீங்களா? சும்மா கிண்டல் பண்றாங்கல்ல?
ஏ சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல,
சோ அங்க பாருங்க, அங்க பாருங்க, சொன்னாங்களா? அங்க பாரு, சொன்னாங்களா? காட்டு. இல்லையா? எவ்வளோ பெரிய தப்புமா.
பரவாயில்ல, மடிச்சு விட்டுருவாங்க சார்.
இங்க ஓ, நீங்க அங்க போனா நீங்க தான். ஓகே,
இப்போ லாஸ்டா வந்து I think உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபாலோயிங் அப்படின்றது ஏஜ் கேட்டகரி அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஒரே நாள் கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்களேன் please. I'm so sorry, so sorry பா. Sorry, what were you saying?
உங்களுக்கு ஏஜ் கேட்டகரியில வந்து அப்படி கிடையவே கிடையாது. சின்ன குழந்தைங்கல இருந்து
இல்ல இல்ல, I I I like growing old. I like that.
No no no, இப்போ வந்து உங்களை பார்க்கறதுக்காக நம்மளோட மங்கையர்கரசி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்டோட வந்திருக்காங்க. ஸோ ப்ளீஸ் அவங்கள மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் sir.
Hi hi, thank you. முள் இல்லாத ரோஜா. Thank you very much. Thank you boys. ஏய், எல்லாரும் துஷாருக்கு தான் கொடுக்குறேன், அப்போ யாரும் எனக்கு கொடுக்க மாட்டேன். இல்லை, நாங்கள் கூட சும்மா சார், சும்மா சார், அங்கே கூட அங்கே கூட give it to the girl.
ஏய், எல்லாம் ஓகே, தள்ளுங்க தள்ளுங்க அம்மா, எல்லாம் ஓகேம்மா. எனக்கு ஒ- இந்த பையன் போய் ஃப்ளவர் கொடுக்குறான், ஏன்பா அங்கன்னு தெரியறானா? துஷாரா போய் பூ கொடுக்குறான். ஏன்டா நான் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன், எனக்கு என்ன கொடுக்குற?
First second.
First செகண்டா?
ஓய்
அவங்க தான் ஃபர்ஸ்டா? ஏய், இவனை இருக்கு. யாரு ஃபர்ஸ்ட்?
இப்ப விக்ரம்.
ஓய்
இல்ல இல்ல, அவங்களே ஃபர்ஸ்டா இருக்கட்டும். கண்ணா, உனக்கு நான் தான் கண்ணா ஃபர்ஸ்ட். உனக்கு நான் தானே ஃபர்ஸ்ட். சூப்பர் செல்லம். ஏய், அவங்களே ஃபர்ஸ்ட் இருக்கட்டும். ஓகே, பாய் பாய்.
ஒரு போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி.
ஹாய்.